ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான ஜான்சன்பேட்டை பங்கு நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, மற்ற பங்குகளிலிருந்தும் இங்கே வந்திருக்கின்ற மற்ற நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, உண்மையாகவே ஜான்சன்பேட்டை பங்கிற்கு மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான உன்னதமான நாள் இன்றைக்கு. ஐம்பது ஆண்டுகள் நிறைவிலே இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். புதிதாக தொடங்க அவருடைய ஆற்றலை கேட்கிறோம். இன்னும் அதிகமாக நல்லது செய்யாததற்காக மன்னிப்பு கேட்கிறோம். ஜூபிலி என்றாலே அதுதானே. பிரியமானவர்களே, இறைவனிடமிருந்து நாம் எவ்வளவோ பெற்றுக்கொண்டோம். நம்முடைய உயிர், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய உருவாக்கம், நம்முடைய குடும்பம், நம்முடைய திரு அவை எல்லாம் இறைவன் கொடுத்த மகத்தான வரங்கள். அவற்றுக்காக நன்றி கூறுவோம். சேலம் மறை மாவட்டத்தில் இந்த ஜான்சன் பேட்டை பங்கு குடும்பத்திற்காக நன்றி கூறுவோம். மேனாள் ஆயர்களுக்காக, பங்கு அருள் பணியாளர்களுக்காக, இந்நாளில் நமக்காக பாடுபடுபவர்களுக்காக, துறவிகளுக்காக, எத்தனையோ நம்பிக்கையாளர்களுக்காக, தியாகம் நிறைந்த அவர்களுடைய வாழ்க்கைக்காக இறைவா நன்றி என்று நாம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். நன்றி கூறினால், ஜெபித்தால் யாருமே நம்முடைய மகிழ்ச்சியை பறித்துவிட முடியாது. மிக முக்கியமாக பிரியமானவர்களே, ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி நம்முடைய பாதுகாவலர் புனித அந்தோணியாரை நினைத்து இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவும் சரி, புனித அந்தோணியார் போன்ற மற்ற புனிதர்களும் சரி, நம்மால் போற்றப்படுவது வாழ்த்தப்படுவது எதற்காக தெரியுமா? ஒரு பக்கம் அவர்கள் நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று ஜான்சன்பேட்டை இந்த அந்தோணியார் திருத்தலத்திலே வேண்டிய எத்தனையோ பேர் எத்தனையோ புதுமைகளை அனுபவித்திருக்கிறார்கள். இங்கே உட்கார்ந்திருக்கிற நீங்களும் கூட அனுபவித்திருந்திருப்பீர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. புனித அந்தோணியாரை கோடி அற்புதர் என்று சொல்லுகிறோம். அத்தனை புதுமைகள். நான் பிறந்த ஊரில் ஞாயிற்றுக்கிழமையில் எவ்வளவு கூட்டம் இருக்கிறதோ அதே போலத்தான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அங்கே கூட்டம் இருக்கும் கோயிலிலே. நம்முடைய டிரைவர் அமல்ராஜ் கேட்டார், என்ன சாமி இந்த சாதாரண நாளில் இந்த சின்ன பங்குல இவ்வளவு கூட்டம், ஞாயிற்றுக்கிழமை போல கூடி வந்திருக்கிறார்களே. அவ்வளவு நம்பிக்கை அந்தோணியாருடைய பரிந்து பேசலில் அத்தனை புதுமைகள் நிகழ்கின்றன பாருங்கள். அதே போலத்தான் நம்முடைய ஜான்சன்பேட்டை பங்கிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம், தொடர்ந்து கேட்போம். புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று கேட்போம். திருப்பலியின் தொடக்கத்தில் நிறைய கருத்துக்கள் வாசிக்கப்பட்டன. நான் தான் சொன்னேன், பூச ஆரம்பித்த பிறகு வாசித்தா ரொம்ப நேரம் ஆயிடுது, முதல்ல ஆரம்பிங்க என்று நான் சொன்னேன். அதே போல வாசித்தார்கள். வாசிக்காத வெளிப்படுத்தாத எத்தனையோ கருத்துக்கள் இருக்கின்றன. இன்றைக்கு சேலம் மறை மாவட்டம் முழுவதையும் ஆயர் என்கிற முறையில் ஆயர் இல்லத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற ஜான்சன்பேட்டை அந்தோணியாரின் பாதத்திலே நானும் வைக்கிறேன். புனித அந்தோணியாரே எங்கள் மறை மாவட்டத்துக்காக பரிந்து பேசும், எல்லா பங்குகளுக்காக பரிந்து பேசும், எல்லா மக்களும் நம்பிக்கை வாழ்விலே சிறக்கட்டும், எல்லா மக்களும் பிறர் அன்பு வாழ்விலே வளர்ந்தோங்கட்டும் என்றுதான் நானும் கேட்கிறேன் உங்களோடு இணைந்து. நிச்சயமாக ஏமாந்து போக மாட்டீர்கள். நான் சொல்லுவேன் அடிக்கடி, கேட்கப்படாத ஜெபம் என்று எதுவுமே கிடையாது. எல்லா ஜெபமும் கேட்கப்படுகிறது. நம் ஆண்டவர் இயேசு ஜெத்செமனி தோட்டத்திலே ஜெபித்தார், தந்தையே கூடுமானால் இந்த துன்ப கலம் என்னை விட்டு அகலட்டும் என்று. துன்பம் அகன்றதா? அகலவில்லை. அது பிரச்சனை இல்லை. கடவுள் வான தூதர்களை அனுப்பி அவரை தேற்றினார். சிலுவை சாவை ஏற்றுக்கொள்ள துணிச்சலை தந்தார், வல்லமையை தந்தார். அதுதானே பெருசு. நம்முடைய துன்பம் தீராவிட்டால் கூட பரவாயில்லை, இந்த துன்பத்தினோடு ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாயிருந்து துணிச்சலோடு நம்பிக்கை வாழ்வை நடத்தி செல்ல ஆண்டவர் அருள்வார். பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து வேண்டுங்கள், நிறைய உங்களுக்கு கிடைக்கும், வல்லமை கிடைக்கும், சக்தி கிடைக்கும், துணிச்சல் கிடைக்கும்.
பிரியமானவர்களே, அது மட்டுமல்ல, இரண்டாவது நோக்கம் என்ன தெரியுமா? நாம் எல்லாரும் புனித அந்தோணியாரை போல அவருடைய மதிப்பீடுகளின்படி நாமும் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த திருவிழாவின் நோக்கம், ஜூபிலியின் நோக்கம். இன்றைக்கு முதல் வாசகத்தில் மிக அருமையாக வாசித்தோம். எப்படி ஆண்டவருடைய ஆவியானவர் ஒருவரை ஆட்கொள்ளும் போது எவ்வளவு நல்லது நடக்கிறது. ஆண்டவர் இயேசு இதைத்தான் அன்றைக்கு நாசரேத்தில் எடுத்து வாசித்தார். தன்னில் அது நிறைவுற்றதாக அறிக்கையிட்டார். அந்த பகுதிதான் இன்றைக்கு நமக்கும் வாசிக்கப்பட்டது. நாமும் கூட ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கிறோம். திருமுழுக்கின் போது, உறுதி பூசலின் போது, ஆவிக்காக வேண்டுகின்ற போது நாமும் கூட நிறைந்திருக்கிறோம். அந்த அந்தோணியார் அந்த இன்றைக்கு வாசிக்கப்பட்ட எசாயா அறுபத்தோராம் அதிகாரத்தை மட்டுமல்ல, ஏற்கனவே இரண்டு அதிகாரத்தை நான் பார்த்தேன். இதெல்லாம் நம்முடைய புனிதர் அந்தோணியாருக்கும் பொருந்தும், நமக்கும் பொருந்தும் என்பதை மறந்துவிடக்கூடாது என்று நானும் உங்களை இந்த நேரத்தில் கெஞ்சி கேட்கிறேன். எசாயா நாற்பத்தி ரெண்டுல ஆண்டவர் சொல்லுகிறார், இறைவாக்குனரை பார்த்து, நம்மை பார்த்து, இயேசுவை பார்த்து, அந்தோணியாரை பார்த்து, இதோ நம் ஊழியர், இவருக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன், அவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகின்றது. அந்தோணியாரை குறித்து இறைவன் பூரிப்படைந்தார். பிரியமானவர்களே, நீங்களும் நானா இறைவனால் உன்னால் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லும் விதத்தில் வாழ வேண்டும். அது என்னுடைய முக்கியமான ஆசை. பாருங்க, உன் குடும்பத்தார் உன்னை குறித்து பூரிப்படைகிறார்களா? கடவுள் நிச்சயமாக பூரிப்படைவார். எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். பாருங்க, ரொம்ப ஜென்டிலா இருப்பாராம் கடவுளுடைய ஊழியர்கள், புனிதர்கள், நல்லவர்கள். மாதாவினுடைய மென்மை, கனிவு நமக்கு தெரிகிறது, புரிந்து கொள்கிறோம் பார்க்கும்போதே. அதே போலத்தான் எப்படியாம், நெறிந்த நாணலை முறியார், மங்கி எரியும் திரியை அணையார். ஆண்டவர் இயேசு அப்படித்தான், புனிதர்கள் அப்படித்தான். நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார்களாம், மங்கி எரியும் திரியை கூட அணைக்க மாட்டார்கள். அவ்வளவு மென்மை, கனிவு. இந்த உலகத்துல எல்லாம் ரஃப் அண்ட் டஃப்பா இருக்காங்க பாருங்க.
வண்டி ஓடிட்டு போகும்போதே நாலு கெட்ட வார்த்தை போட்டு மற்றவங்களை திட்டுறது, ஏதோ தெரியாத தப்பு செஞ்சாங்க. இப்படித்தான் இந்த உலகம் இருக்கிறது பாருங்க. வாயில் வருவதெல்லாம் மோசமான வார்த்தைகள், அரக்கம். எங்கேதான் இந்த மனிதர்களில் இவ்வளவு ஒளிந்து கொண்டிருக்கிறதோ தெரியவில்லை. பாருங்கள், நீதியை நிலைநாட்டும் வரை சோர்வடையார் சோர்வடையாதீர்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, அந்தோணியார் சோர்வடையவில்லை. சோர்வடையாமல் நீதிக்காக போதித்தார். அன்றைக்கு கடன் சுமையால் வாடியவர்களின் சார்பாக பணக்காரர்களை கண்டித்தார். மனம் தளர மாட்டார். ஆண்டவர் சொல்லுகிறார், உம்மை அழைத்தேன், பாதுகாப்பேன், நீதான் என் உடன்படிக்கை, நீதான் என் ஒளி. பாருங்கள், எவ்வளவு அருமையாக பொருந்துகிறது நம்முடைய பாதுகாவலருக்கு. பாருங்கள், நமக்கும் பொருந்த வேண்டும். நீதான் என்னுடைய ஒளி, இருளாக இருந்து விடாதே. நீதான் என்னுடைய உடன்படிக்கை, நான் தான் உன்னை அழைத்திருக்கிறேன். மனம் தளராதே, ஓயாதே, நல்லது செய்து கொண்டே இரு. இன்றைக்கு இறைவன் சொல்லுகிறாரே பாருங்க. இதே போலத்தான் எசாயா நாற்பத்தொன்பதாம் அதிகாரத்தில் புனித அந்தோணியாரை அழைத்தார் ஆண்டவர். நாற்பத்தொன்பதாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கருப்பையில் இருக்கும் போதே ஆண்டவர் என்னை அழைத்தார், என் தாய் வயிற்றில் இருக்கும் போதே பெயர் சொல்லி கூப்பிட்டார். பாருங்கள், முதல் பிள்ளை பதினஞ்சு வயசுல அகுஸ்தினார் மடத்துக்கு போயிட்டார். பாருங்கள், புனித அந்தோணியார் அழைக்கப்பட்டார். நான் அழைக்கப்பட்டேன். இங்கே உட்கார்ந்திருக்கிற அருள் பணியாளர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், அருள் சகோதரிகள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். கருப்பையில் இருக்கும் போதே, தாய் வயிற்றில் உருவாகும் போதே பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அடுத்த வார்த்தை அந்தோணியாருக்கு மிக நன்றாக பொருந்துகிறது. என் வாளை கூரா என் வாயை கூரான வாள் போன்று ஆக்கினார். ஆண்டவருடைய வார்த்தையை பேசினார். நன்னாக்கு அழியாத புனித அந்தோணியாரே என்று நாம் சொல்லுகிறோம். வார்த்தையை கேட்டவர்கள் மனம் திரும்பினார்கள். கோயிலில் அவர் போதித்தால் இடம் பற்றவே பற்றவில்லை என்று பியாட்சா வெளி முற்றங்களிலே, வயல்வெளி பகுதியில அந்தோணியார் போதித்தார்.
நன்னாக்கு அழியாத அந்த அந்தோணியார் நம்ம எல்லாருக்கும் பாடம். ஆண்டவருடைய உடலை வாங்குகிறோமே, அந்த நாவை பயன்படுத்தி எந்த வார்த்தைகள் கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளே பேசுங்கள். தீய சொல் எதுவாம் உங்கள் வாயிலிருந்து வராதிருக்கட்டும். நீ நல்லவர் எனப்படுவது உன்னுடைய வார்த்தையை வைத்துத்தான், கெட்டவர் எனப்படுவதும் உன்னுடைய வார்த்தையை வைத்துத்தான். ஆண்டவரே சொன்னார், மத்தேயு நற்செய்தியிலே வாசிக்கிறோம், உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன், தீர்வை நாளில் மனிதர் பேசும் பயனற்ற வார்த்தை ஒவ்வொன்றுக்கும் கணக்கு கேட்கப்படும். புனித அந்தோணியாரின் பாசமான பக்தர்களே, உங்கள் நாக்கால் யாரையும் மனமுடிய செய்யாதீர்கள். தயவு செய்து யார் பேரையும் கெடுக்காதீர்கள். நம்பிக்கை ஊட்டுங்கள், உற்சாகமளியுங்கள், கனிவோடு அன்போடு மென்மையாக பேசுங்கள். அதுதான் அந்தோணியார் விழாவை கொண்டாடுவதன் அர்த்தமாக இருக்க வேண்டும். பாருங்கள், என் வாயை கூரான வாள் போன்று ஆக்கினார். எதற்காக? அவருடைய வார்த்தையை சொல்லி சில நேரங்களிலே கண்டிப்பதற்காக, மனமாற்றத்திற்கு அழைப்பு விடுப்பதற்காக, அதற்காகத்தானே தவிர மற்றவர்களை மனமொழிய செய்ய அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அந்த பகுதியிலே பார்க்கிறோம். கையின் நிழலால் என்னை பாதுகாத்தார். அந்தோணியாரை பாதுகாத்தார் ஆண்டவர். பதினஞ்சு வயசு வரைக்கும் வீட்டில் பாதுகாத்தார். இன்னும் பத்து வருஷம் அகுஸ்தினார் மடத்துல பாதுகாத்தார். அம்பரா துணியில் மறைத்து கொண்டார். மறைச்சு வச்சிருந்தார். இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் மறைச்சு வச்சிருந்தார். அதே போலத்தான் நம்மில் எத்தனையோ பேரை மறைத்து வைத்திருக்கிறார். நம்முடைய வரங்கள், நம்முடைய கொடைகள், நம்முடைய செயல்பாடுகள் ஆண்டவருக்கு பயன்படும், பயன்பட வேண்டும் என்று மொராக்கோவுக்கு பயணமானார். ஆண்டவருடைய விருப்பம் வேறுவா விதமாக இருந்தது. நோய் வந்து திருப்பி அனுப்பப்பட்டார். செசிலியாவுக்கு, இத்தாலியாவுக்கு வந்தார். ஆண்டவர் பயன்படுத்தினார். அவருடைய வார்த்தை அறிவிக்க பயன்படுத்தினார், குணப்படுத்த பயன்படுத்தினார், ஏழைகளுக்கு நல்லது செய்ய பயன்படுத்தினார், குருக்களுக்கு குரு மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க பயன்படுத்தினார். பாருங்கள், மற்றவர்கள் மதிக்கிறார்களோ மதிக்கவில்லையோ, பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் பார்வையில் நாம் மதிப்பு பெற்றவர்கள். நாம் எல்லாரும் அந்தோணியாரோடு சேர்ந்து இன்றைக்கு சொல்லுவோம், என் கடவுளே என் ஆற்றல். The Lord is my strength.
என் கடவுளே என் ஆற்றல். உலகம் முழுவதும் மீட்பை அடைய நான் எல்லாருக்கும் ஒளியாக இருப்பேன். பாருங்க, மீண்டும் மீண்டும் ஒளி, ஒளி, ஒளி. கிறிஸ்து உலகின் ஒளி, நாமும் உலகின் ஒளி. பிரியமானவர்களே, அதே அடிப்படையில்தான் இன்றைக்கு புனித அந்தோணியார் செய்தது, ஆண்டவர் இயேசு செய்தது மீண்டும் நமக்கு நினைவூட்டப்படுகிறது. பாருங்கள், ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி. எல்லாருக்கும் நல்ல செய்தியை சொல்லுங்க. நல்ல செய்தின்னா என்ன? ஆண்டவர் நம்மை அன்பு செய்கிறார், உங்களை அன்பு செய்கிறார், என்னை அன்பு செய்கிறார். அதை சொல்லுங்க. நீ நாசமா போவன்னு யார்ட்டையும் சொல்லாதீங்க. கெட்ட செய்தியை சொல்லாதீங்க. கெட்ட செய்தியை பரப்பாதீர்கள். நற்செய்தி, ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறார், ஆண்டவர் எனக்கு வாய்ப்பு கொடுக்கிறார், ஆண்டவர் என்னோடு பொறுமையாயிருக்கிறார், ஆண்டவர் என்னை மனமாற அழைக்கிறார். இதுதானே நற்செய்தி. எல்லாருக்கும் நம்ம நற்செய்தியை சொல்லணும். அப்பதான் நாம் கிறிஸ்தவர்கள். ரெண்டாவது பாருங்க, உள்ளம் உடைந்தோருக்கு குணமாம். பாருங்க, நம்மால் நாலு பேர் நலம் பெற வேண்டும். மீண்டும் மீண்டும் இன்றைய நற்செய்தி பகுதியிலும் அதைத்தான் கேட்டோம். ஆண்டவர் போய் பேயை ஓட்டுங்கன்னு சொன்னாரு, போய் எல்லாருக்கும் நலம் அளியுங்கள் சொன்னார். ஆண்டவரே நலம் அளித்தார். ஆண்டவருடைய சீடர் பேதுரு நடந்து போகும்போது அவருடைய நிழலாவது படட்டும், அவர் நிழல் பட்டாவே நலமாவோம் என்றார்கள். உன் நிழல் பட்டால் யாராவது நலமாறாங்களா? பிரஷர் அதிகமாகுதா? கேட்டு பாருங்க. நலமளிக்கத்தான் நாம் இருக்கிறோமே தவிர நம்முடைய வார்த்தையால், செயல்பாடுகளால், நடத்தையால், கண்டுகொள்ளாமல் இருப்பதால் யாரையும் சிக்காகிறதுக்கு நம்ம பிறக்கல. ஆண்டவர் பாருங்கள், நலமளியுங்கள், உள்ளம் உடைந்தோருக்கு பாருங்கள் நலமளியுங்கள். நலமளிக்க வேண்டியது கடமை. அந்தோணியார் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற எல்லா ஆண்களும் பெண்களும் அருள் பணியாளர்களும் அருள் சகோதரிகளும் எல்லாரும் அந்தோணியார். நலமளிக்கின்ற கடமை பாருங்க. பிறகு பாருங்க, விடுதலை விடுதலைன்னு ரெண்டு தடவை வருது. சில பேர் பிள்ளைகளை, மனைவியை, ஏன் கணவரை, வயதான பெற்றோரை ஜெயிலில் வச்சிருக்காங்க, உரியதை செய்வதில்லை. இன்றைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் சொல்லுகிறார், நீங்கள் நலமளிக்க வேண்டாம், விடுதலை தர வேண்டும். விடுதலை எங்கே இருக்கிறதோ அங்கேதான் மகிழ்ச்சி. பாருங்கள், விடுதலை தர வேண்டும். நம்முடைய அழைப்பு பாருங்கள். அருள் தரும் ஆண்டு பழி வாங்கும் நாள். அருள் தருவது ஆண்டவருடைய மகிழ்ச்சி நிலவ வேண்டும், மன்னிக்கப்பட வேண்டும், ஆண்டவருடைய இரக்கம் பொங்கி பரக வேண்டும். அதுக்கு ஆண்டு. ஆனால் பழி வாங்கிறது நாள் தான் பாருங்க. ஒரு தடவை தான் பழி வாங்குவது. எப்போது பார்த்தாலும் ஆண்டவருடைய இரக்கம் பொங்கி பெறுவது பெருகுவது அறிவிக்கப்பட வேண்டும். அழுவோருக்கெல்லாம் ஆறுதல். சொல்லுங்க, பயப்படாதம்மா, நான் இருக்கிறேம்மா, உடம்பு சரியில்லையா, சரியாயிடுமா, நான் ஏதாவது உதவி செய்யணுமா. அழுவோருக்கு ஆறுதல் பாருங்க. இன்றைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாரையும் அனுப்புகிறார் பார், நம்ம எல்லாரையும் அனுப்புகிறார். இந்த நற்செய்தி பகுதியில் நம்ம பார்க்குறோம், நம்ம எல்லாரும் எப்படி நற்செய்தியாளராக ஆவறது பாருங்க. இன்னைக்கு நம்ம வாசிக்கிறோம் எபேசியருக்கு எழுதிய திருமுகம். பவுல் வந்து சொல்றாரு, ஜெயிலில் தான் இருக்கேன் நான், உங்களை கெஞ்சி கேட்கிறேன்றார். ஏற்கனவே மூணாம் அதிகாரத்தில் சொல்றாரு, நான் முட்டி போட்டு கேட்கிறேன், முழங்காலிட்டு கேட்கிறேன் கடவுள்கிட்டன்னு சொல்றார். ஒரு வேளை இதுவும் முழந்தாளிட்டு தான் கேட்கிறாரா என்னன்னு தெரியல எனக்கு. இன்னைக்கு வாசிக்கப்பட்ட பகுதி பார், முழந்தாளிட்டு தான் கேட்கிறார் என்று கூட நான் நினைக்கிறேன். என்ன சரிமா சொல்றார்? முதல்ல உங்கள் அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்து. ஒரு நல்ல மனைவியாரு, நல்ல கணவராயிரு, நல்ல ஆசிரியராயிரு, ஒரு நல்ல சிஸ்டராயிரு, நல்ல குருவாயிரு. அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்து. சில பேர் கம்பேர் பண்ணுறது, நான் அவங்கள விட பரவாயில்லன்னு கிடையாது. யாரோடு கம்பேர் கம்பேர் பண்ணணும்? ஆண்டவரோடு, புனிதர்களோடு கம்பேர் பண்ணணும். நான் பரவாயில்லன்னு சொல்லக்கூடாது. பாருங்க, கெஞ்சி கேட்குறேன், முட்டி போட்டு கேட்குறேன். பவுல் கேட்ட மாதிரி இன்னைக்கு அந்தோணியாரும் உங்களை கேட்கிறார். அழைப்புக்கேற்ப வாழ்க்கை நடத்துங்கள். அடுத்தது பாருங்க, பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நிறைய சண்டைகள், சச்சரவுகள், ஒற்றுமை இல்லாமை. அதை குறித்து தான் இன்றைக்கு அழைப்பு. அதுதானே முதல் நற்செய்தி. ஆண்டவர் சொன்னாரே, நீங்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்வதை வைத்து நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்வார். ஒரு கிறிஸ்தவ குடும்பம்னா மற்றவங்களாம் எப்படி தெரிஞ்சுக்கோங்க, இவ்வளோ அன்பாக இருக்காங்களே, பாசமாக இருக்காங்களே, அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்களே, இப்படி உதவி செய்கிறாங்களே. இன்னைக்கு பவுல் சொல்றார், எப்படிலாம் இருக்கணுமா? மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை, ஒருவரை ஒருவர் தாங்குதல், அமைதி, ஒருமைப்பாடு.
பிரியமானவர்களே, ஜூபிலி ஆண்டு, மன்னிக்கிற ஆண்டு, எல்லாரும் சமாதானமாக இருக்கணும். சொந்தக்காரங்களாம் வந்திருப்பாங்க, வராத சொந்தக்காரங்க இருப்பாங்க. சில பேர் கூட வருத்தத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், சிறைச்சாலைக்கு போகும்போதெல்லாம் அவங்கெல்லாம் கொலைக்காரங்க, ஆனால் வெளியே இருக்கிற நம்ம வந்து கொலைக்காரங்கன்னு நினைக்கிறது இல்லை. இப்போ யோவான் சொல்கிறார், தன் சகோதர சகோதரிகளை வெறுப்பவன் ஒவ்வொருவனும் கொலைகாரன், கொலைகாரி. உன் அக்காவை வெறுக்கிறியா, தங்கச்சி வெறுக்கிறியா, நீ கொலைகாரி. உன் அண்ணனோட பேசாம இருக்கிறியா, நீ கொலைகாரன். விவிலியம் பொய்யாகாது. பாருங்கள், வெறுக்க கூடாது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சூரியன் சாயும் முன் உங்கள் கோபம் தணியட்டும். அடுத்த நாள் நீ உயிரா இருப்பியோ என்னவோ தெரியாது, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்லாம் சொல்லாதீங்க. இன்னைக்கு ஜூபிலி, பிஷப் வழியா ஆண்டவரே உங்களோடு பேசுகிறார். சமாதானத்தை வளர்க்க வேண்டும். அதை தொடர்ந்து பாருங்க. இன்னைக்கு வாசிச்சாங்க ரொம்ப அழகா, ஒரே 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 அப்படின்ட்டு ஏழு தடவை சொல்லியிருக்கு. ஏன் ஒன்னா இருக்கணுமா? ஒரே எதிர்நோக்கு, ஒரே உடல், ஒரே தூயாவி, ஒரே ஆண்டவர், ஒரே நம்பிக்கை, ஒரே திருமுழுக்கு, ஒரே கடவுளாகிய தந்தை. ஆனால் நீங்களும் ஒன்னா இருக்குங்க. சில பேர் சொல்றாங்க, என்னை வந்து பங்கு பயன்படுத்தி கொள்ளவில்லை, மறை மாவட்டம் பயன்படுத்தி கொள்ளவில்லை. உங்களுக்கு நிறைய கிஃப்ட் இருக்கு, கொடைகள் இருக்கு. எல்லா கொடைகளும் மறை மாவட்டத்துக்காக, திரு அவைக்காக, வளர்ச்சிக்காக. இந்த திறமைகள் நம்மளை பிளவுபடுத்தக்கூடாது, நம்மை ஒன்றுபடுத்த வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் அனுப்பும் போதும் பாருங்க, ரெண்டு ரெண்டு பேரா அனுப்புறார். தனியா நீ மோட்சத்துக்கு போகவே முடியாது. மோட்சத்துக்கு போனாலும் நரகத்துக்கு போனாலும் உன் குடும்பத்தை இன்னும் சில பேரை கூட்டுக்கிட்டு தான் போவேன். நீ பாதிப்புகளை உண்டு பண்ணுகிறாய், அறிந்தோ அறியாமலோ பாதிப்புகளை உண்டு பண்ணுகிறாய். நான் தனியாக அனுப்ப மாட்டேன், ரெண்டு ரெண்டு பேரா போங்க. போகும்போது உன் சொந்த பலத்தை நம்பாதே. ஆண்டவர் சொல்றார், அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. அந்த வேலையாட்கள் இன்னும் வேணும்னு வேண்டிக்கிங்க. வேலையாட்கள் இங்கே பீடத்தில் இருக்கவங்க மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாம் வேலையாட்கள். லூக்கா நற்செய்தியில் இன்னைக்கு பத்தாம் அதிகாரத்திலிருந்து வாசித்தோம். ஒன்பதாம் அதிகாரத்தில் பன்னெண்டு பேர் தான் அனுப்புகிறார். பத்தாம் அதிகாரத்தில் எழுபது பேரை எழுபத்தி ரெண்டு பேரை அனுப்புகிறார். அப்படின்னா நீங்கள் எல்லாரும் ஆண்டவரால் அனுப்பப்படுகிறவர்கள்.
மற்ற சபைக்காரங்க சில பேர் ரெண்டு ரெண்டு பேராக போகிறாங்க வீடு வீடாக. நம்ம என்னமோ போகிறதே கிடையாது. சாமியார் போகிறதுக்கு நேரம் இல்லை சில சமயத்தில். நீங்களும் போங்கள், ஆண்டவருடைய நற்செய்தி அறிவியுங்கள். போய் என்னதான் நடக்குதுன்னா அது பாருங்களேன். போய் ஒரே ஒரு அதிகாரத்தை வாசியுங்களேன். அதுதானே ஆண்டவர் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார். என் பாசமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் கேட்பது இதுதான், போங்கள். வேலையாட்கள் நீங்கள், நாங்களும் வேலையாட்கள், உடனே இருந்து வேலை செய்யுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக வேண்டிக்க சொல்றாரு. புனித கிரகரி the great சொன்னாரு, ஒரு பக்கம் இன்னும் புதுசா வேலையாட்கள் வேறும், இருக்கிற வேலையாட்கள், இருக்கிற சாமியார், பிஷப்பு, சிஸ்டங்க, இருக்கிற வேலையாட்கள் ஒழுங்கா வேலை செய்யணும்னா அது நீங்க வேண்டிக்கிங்கன்னு சொல்றாரு. ஆமா, நிறைய பேர் வேலை செய்யறதில்ல. எனக்கே மனசு உறுத்துது, இன்னும் நல்லா வேலை செய்யணும். வேலையாட்கள் புதுசா வரணும்னு வேணும்னா போதாது, இருக்கிற வேலையாட்கள் தங்கள் வேலையை ஒழுங்கா செய்யணும். சில வேலையாட்களை நிலத்துல பிடிச்சி தள்ளி விடணும். சில வேலையாட்களை ஆற்றுல தள்ளினாதான் நீந்துவாங்க. ஆண்டவர் இன்றைக்கு கேட்கிறார், ஜெபியுங்கள். வெற்றி நிச்சயம் கிடையாது, கவலைப்படாதீங்க. எதிர்ப்பு இருக்காம். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், இன்றைக்கு எதிர்ப்பு இருக்காம். அந்தோணியார் மனம் தளரவில்லை. வெற்றி முக்கியம் அல்ல, ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாக உழைக்கிறோமா என்பதுதான் முக்கியம். உங்கள் வாழ்வே பாடமாகட்டும். அன்பார்ந்தவர்களே, புனித அந்தோணியார் நமக்காக பரிந்து பேசுவாராக. அன்பார்ந்தவர்களே, நாம் எல்லாரும் அந்தோணியாருடைய மனநிலையோடு ஒளியாக இருப்போம். வாழ்வால், செயல்பாடுகளால் நற்செய்தி அறிவிப்போம். நம் வாழ்வு மாறட்டும். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித சூசையப்பர், புனித அந்தோணியார், சகல புனிதர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.